டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இனிமை மிகு பாடலிலிருந்து நமக்கு இன்றைக்கு தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
இதோ மலைகள் மேல் தாவி என் அன்பர் வருகின்றார். இனிமை மிகு பாடலிலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் எட்டிலிருந்து பதினான்கு வரை. தலைவி கூறியது: என் காதலர் குரல் கேட்கின்றது, இதோ அவர் வந்துவிட்டார். மலைகள் மேல் தாவி வருகின்றார், குன்றுகளை தாண்டி வருகின்றார். என் காதலர் கலைமானுக்கு அல்லது மரைமான் குட்டிக்கு ஒப்பானவர். இதோ எம் மதிர் சுவருக்கு பின்னால் நிற்கின்றார், பலகணி வழியாய் பார்க்கின்றார், பின்னல் தட்டி வழியாய் நோக்குகின்றார். என் காதலர் என்னிடம் கூறுகின்றார், விரைந்தெழு என் அன்பே, என் அழகே, விரைந்து வா. இதோ கார்காலம் கடந்துவிட்டது, மழையும் பெய்து ஓய்ந்து விட்டது. நிலத்தில் மலர்கள் தோன்றுகின்றன, பாடி மகிழும் பருவம் வந்துற்றது. காட்டுப்புறா கூவும் குரலதுவோ நாட்டினில் நமக்கு கேட்கின்றது. அத்தி பழங்கள் கனிந்துவிட்டன, திராட்சை மலர்கள் மணம் தருகின்றன. விரைந்தெழு என் அன்பே, என் அழகே, விரைந்து வா. பாறை பிளவுகளில் இருப்பவளே, குன்றின் வெடிப்புகளில் இருக்கும் என் வெண்புறாவே, காட்டிடு எனக்கு உன் முகத்தை, எழுப்பிடு நான் கேட்க உன் குரலை. உன் குரல் இனிது, உன் முகம் எழிலே. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் முப்பத்து மூன்று. நீதிமான்களே, புதியதொரு பாடல் ஆண்டவர்க்கு பாடுங்கள்.
நீதிமான்களே, புதியதொரு பாடல் ஆண்டவருக்கு பாடுங்கள்.
நீதிமான்களே, புதியதொரு பாடல் ஆண்டவர்க்கு பாடுங்கள்.
நீதிமான்களே, புதியதொரு பாடல் ஆண்டவருக்கு பாடுங்கள்.
யாழிசைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். பதிநரம்பு யாழினால் அவரை புகழ்ந்து பாடுங்கள். புத்தம் புது பாடல் ஒன்றை அவருக்கு பாடுங்கள். திறம்பட இசைத்து மகிழ்ச்சி குரல் எழுப்புங்கள்.
நீதிமான்களே, புதியதொரு பாடல் ஆண்டவருக்கு பாடுங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இம்மானுவேலே, சட்டம் இயற்றும் எம் அரசே, இறைவனாம் எம் ஆண்டவரே, எம்மை மீட்க எழுந்தருளும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவரை நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தை முதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி ஒன்றாவது பிரிவு, வார்த்தைகள் முப்பத்தி ஒன்பதிலிருந்து நாற்பத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் மரியா புறப்பட்டு யூதேயா மலைநாட்டில் உள்ள ஒரு ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது எலிசபெத்து வயிற்றிலிருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத் தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்பொழுது எலிசபெத் உரத்த குரலிலே, பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றில் உள்ள குழந்தை பேருவகையினால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
திருவருகை காலத்தினுடைய மூன்றாவது வாரத்திலே நாம் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நாளிலே இனிமை மிகு பாடலிலே காதலன் காதலியினுடைய அந்த நல்ல அற்புதமான ஒரு அழகான ஒரு பாடலை நாம் வாசிக்க கேட்டோம். எந்த அளவுக்கு ஆழமான அன்பும், எந்த அளவுக்கு ஆழமான நம்பிக்கையும், எந்த அளவுக்கு ஆழமான அக்கறையும் இருக்கிறது என்பதை மிகவே அழகாய் சொல்லித் தருகின்ற ஒரு நல்ல அற்புதமான ஒரு பாடல். இந்த பாடலை ஒருவர் பாட மற்றவர் கேட்க உள்ளத்திலே எத்தனையோ குதூகலங்கள், உள்ளத்திலே ஆயிரம் வாட்ஸ் மின் பல்பு எரிவது போன்ற ஒரு அற்புதமான பிரகாசமான ஒரு உணர்வு எழும் என்பதிலே எந்த மாற்றுமே இல்லை என்பதுதான் உண்மை. இந்த சூழலிலே நாம் இன்றைக்கு நற்செய்தியிலே வாசிக்க பார்க்கின்ற ஒரு செய்தி, மரியாவிடம் தூதர் செய்தியை சொன்ன மாத்திரத்திலேயே தான் கருவுற்றிருந்தாலும் ஆறு மாத காலம், அதுவும் வயது முதிர்ந்த நிலையிலே குழந்தையை பெற்றெடுக்கின்ற பாக்கியம் பெற்ற அந்த அன்னையை ஓடோடி சென்று சந்திக்கப் போகின்றார்கள். அப்படி சந்திக்கின்ற பொழுது இரு பெண்களுமே ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாக, அந்த ஆவியினுடைய நல்ல அற்புதமான ஒரு கனி ஆகிய மகிழ்ச்சியை ஊற்றெடுக்கின்ற சூழலை நாம் பார்க்கின்றோம். இருவர் சந்திக்கின்ற வேளையிலே இருவருமே ஆவியினுடைய அபிஷேகத்தை பெற்றார்கள். எனவே ஒருவர் ஆவியினால் ஆசீர்வதிக்கப்பட்டு கருத்தாங்கினார்கள். ஆனால் முப்பொழுதும் அவர்கள் கன்னியாகவே இருக்கின்றார்கள். எனவே அந்த மரியாளினுடைய பிரசன்னமானது வயது முதிர்ந்த காலத்திலே அவமானங்களையெல்லாம் சந்தித்து முடிந்த ஒரு காலகட்டத்திலே தங்களுக்கும் ஒரு குழந்தை அருளப்படுகிறது என்பதை கேட்ட அந்த எலிசபெத் அம்மாளும் ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டு, பெண்களுக்குள் நீர் பேறு பெற்றவர், ஆண்டவருடைய தாய் என்னிடம் வருவதற்கு நான் வாய்ப்பு பெற்றது எப்படி என்று சொல்லி அவர்களும் ஆவியினுடைய அருளாலேயே இவள் ஆண்டவரை தாங்கி இருக்கின்றாள், ஆண்டவருடைய தாய் என்கின்ற அந்த நல்ல அற்புதமான பாக்கியத்தை பெற்றவளாய் இருக்கின்றாள் என்பதை உணர்ந்து சொன்னதோடு மட்டுமல்ல, மிக அழகாக அவர்கள் சொல்லுகின்றார்கள், என் வயிற்றிலிருந்த குழந்தை பேருவகையினால் துள்ளியது என்று கூறுகின்றார். பேருவகையினால் துள்ளியது. ஆண்டுடைய பிரசன்னம், ஆண்டவருடைய ஆவியானவர் எங்கு இருக்கின்றாரோ அங்கு பேருவகை உண்டு. மகிழ்ச்சி என்பது ஒரு நல்ல அற்புதமான ஒரு கொடை. அது மனிதர்கள் தாங்களாகவே வருவித்து கொள்ள முடியாது. அல்லது அவர்களுடைய படிப்போ பணமோ பதவியோ அல்லது பட்டங்களோ அல்லது குலமோ கோத்திரமோ நீடித்த நிலையான ஒரு அமைதியை, ஒரு மகிழ்ச்சியை நிச்சயமாய் கொடுத்து விடாது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் பணம் இருப்பதாலேயே இன்றைக்கு பலருக்கு மகிழ்ச்சி தொலைந்தது என்பது ஊர் சொல்லுகின்ற ஒரு செய்தி. படித்து விட்டோம் என்கின்ற அந்த மமதையிலே இன்றைக்கு பல பேர் மகிழ்ச்சியை தொலைத்திருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரு காலத்திலே ஒரு குலம் ஓங்கி நின்றது என்று சொன்னால் மறு காலத்திலே அந்த குலமே அடிமையாய் வாழ்ந்து வருகிறது என்பதுவும் சமகாலத்திலே நாம் கண்டு கொண்டிருக்கின்ற ஒரு உண்மைதான். இந்த சூழலில்தான் நாம் பார்க்கின்றோம், ஆண்டவருடைய பிரசன்னம், ஆண்டவருடைய ஆவியானவருடைய அபிஷேகம் யாருக்கு இருக்கின்றதோ அவர்கள் மகிழ்வடைவார்கள், பேருவகை கொள்வார்கள் என்பதுதான் உண்மை. இதைத்தான் இந்த நாளிலே இந்த இரண்டு அற்புதமான பெண்மணிகளும் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு பாடமாக அமைந்திருக்கின்றது. ஆண்டவரோடு இணைந்த நிலையிலே நாம் வாழ்வோமேயானால் நிச்சயமாக அத்தகைய நல்ல மேலான பேருவகையை, மகிழ்வை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதுதான் உண்மை. ஆண்டவரை நம்பி தேடிய பர்த்திலேமையினுடைய வாழ்விலே மகிழ்ச்சி கிடைத்தது. தொழுநோயாளர்கள் ஆண்டவரை அணுகி கேட்டபோது ஆண்டவர் அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தார். மதலேன் மரியாள் தன்னுடைய பாவங்களுக்காய் கண்ணீர் சிந்திய போது ஆண்டவர் மகிழ்ச்சியை கொடுத்தார். மார்த்தா ஆண்டவரை தேடி சென்றபோது அந்த பெண்மணிக்கு மகிழ்ச்சி கிடைத்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். இதே போல நாமும் நம்முடைய வாழ்விலே ஆண்டுடைய பிரசன்னத்திலே இருந்து ஆண்டவரோடு இணைந்த நிலையிலே வாழ்ந்து அவர் தருகின்ற அந்த ஆவியினுடைய அபிஷேகத்தை பெற்று அந்த ஆவிக்குரிய மக்களாய் நாம் வாழ விளைகின்ற பொழுது அந்த அற்புதமான கனியாகிய மகிழ்ச்சி நமக்குள்ளாக ஊற்றெடுக்கும் என்பதிலே எந்த மாற்றும் இல்லை. அப்படி நம்மிலே ஊற்றெடுக்கின்ற அந்த மகிழ்ச்சி நம்மை மட்டும் நிறைவுபடுத்துவது அல்ல. அந்த மகிழ்ச்சி நாம் யார் யாரையெல்லாம் சந்திக்கின்றோமோ அவர்களது மத்தியிலும் அது ஓடிச் சென்று அவர்களையும் மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதுதான் உண்மை. மரியாள் மகிழ்ந்தார்கள். இதோ உமது அடிமை உமது வார்த்தையின்படியே ஆகட்டும் என்று சொல்லி தன்னை ஒப்பு கொடுத்த போது அந்த மகிழ்ச்சி அவர்களுக்குள்ளாய் ஊற்றெடுத்த மகிழ்ச்சி சந்தித்த எலிசபெத் அம்மாளுக்கும் சென்று அவர்களது வயிற்றிலிருந்த குழந்தையும் பேருவகை கொண்டது என்பதை நாம் பார்க்கின்றோம். யாருமே மகிழ்ச்சியை தனக்கு மட்டுமே சொந்தம் என்று சொல்லி வைத்துக்கொள்ள முடியாது என்பதுதான் உண்மையும் கூட. நாம் சந்திக்கின்ற பொழுது மகிழ்வை பிறரோடு பகிர்ந்து கொள்கின்றோம் என்று சொன்னால் உண்மையிலேயே நாமும் பேறு பெற்றவர்களே. ஏனென்றால் இறைவன் விரும்புவது இத்தகைய நிறைவான ஆவியினுடைய கனியாகிய இந்த மகிழ்ச்சியை ஒருவர் ஒருவரோடு பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே மண்ணுலக வாழ்வு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற ஒரு நல்ல வரப்பிரசாதம். இதை உணர்வோம், மகிழ்வை பிறரோடு பரிமாறிக்கொள்ள விழைவோம். கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.